இதுவும் காசி திரைப்படத்திலிருந்து ஒரு அற்புதமான பாட்டு தான். இது வந்துட்டு யாரையும் வந்து இது பண்ணுற மாரி இல்லை. அந்த ஒரு கேரக்டர் இந்த பாட்டை எப்படி மெய்யுருகி பாடுறாங்க. இந்த பாட்டில் விக்ரம் சார் வந்து அந்த கண் ஆக்ஷன்லாம் வந்து படம் ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இந்த பாட்டு நல்லா இருக்கும்.
நெஞ்சமெனும் பூங்கடலில் ஆசைக்கனா பூத்திருக்கு, கைகளிலே அள்ளித்தர காலம் இங்கே காத்திருக்கு. அரக்கம் இருக்கிற மக்கள் மனசுல துக்கம் இல்ல, ஆ துக்கம் இல்ல, ஆஹா துக்கம் இல்ல. ரொக்கத்தை சேர்த்துட என்ன சிலருக்கு வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல. தெய்வம் கொஞ்சம் கண் திறந்தா ஏழைக்கு ஒரு வழி பிறக்கும், இன்ப வெள்ளம் பொங்கி நிற்கும். மத்தள மத்தளம் கொட்டு கொட்டு துக்கந்தோலை எட்ட நம்ம விட்டு, ஹோய் மத்தள மத்தளம் கொட்டு கொட்டு துக்கந்தோலை எட்ட நம்ம விட்டு. ரொக்கம் இருக்கிற மக்கள் மனசுல துக்கம் இல்ல, ஆஹா துக்கம் இல்ல, ஆஹா துக்கம் இல்ல. ரொக்கத்தை சேர்த்துட இன்னும் சிலருக்கு வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல. தான தந்தன்னா தான தந்தன்னா உள்ளம் கையளவு உள்ளத்துல ஏக்கம் எவ்வளவு, வெள்ளி மேகம் சுத்தி வரும் எல்லை இல்ல வானம் அவ்வளவு. கடலு தண்ணி தாகம் தீர்க்காதப்பா, கண்டதை நீ எண்ணி ஏங்காதப்பா. எல்லோர்க்கும் அளந்து வச்சா யாரு அது, அதை எழுதாம எழுதி வச்சா எவ்வளவு. இங்கு இருப்பது மட்டும் போதும் போதும் என்று நீ தந்த தட்டிக்கிட தட்டிக்கிட மத்தள மத்தளங்கொட்டு கொட்டு அது கொந்தால எட்ட நம்ம விட்டு, ஹோய் மத்தள மத்தளங்கொட்டு கொட்டு அது கொந்தால எட்ட நம்ம விட்டு. ரொக்கம் இருக்கிற மக்கள் மனசுல துக்கம் இல்ல, துக்கம் இல்ல. ரொக்கத்தை சேர்த்துட இன்னும் சிலருக்கு வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல. நீலவானமென்னும் ஓடையில நீந்தும் வெண்ணிலவே, நீ பேசும் மௌன மொழி இன்பம் சொல்லி பாடும் கண்மணியே. கண்ணே பூவே பூவாரமே, துன்பம் அன்புக்கென்று ஆதாரமே.
பூவாசம் தன்னை சொல்லும் நந்தவனம், உன் மனவாசம் சொல்வது இங்கே எந்த மனம். வந்து மனப்பூவில் மாலை கட்டி வந்தேனே, ரந்த தத்திக்கிட தத்திக்கிட மத்தால மத்தாளங்கொட்டு கொட்டு, துக்கந்தோல எட்ட நம்ம விட்டு, ஹோய் மத்தால மத்தாளங்கொட்டு கொட்டு, துக்கந்தோல எட்ட நம்ம விட்டு. ரொக்கம் இருக்கிற மக்கள் மனசுல துக்கம் இல்ல, ஆஹா துக்கம் இல்ல. ரொக்கத்தை சேர்த்துட இன்னும் சிலருக்கு வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல. தெய்வம் கொஞ்சம் கண் திறந்தா ஏழைக்கு ஒரு வழி பிறக்கும், இன்ப வெள்ளம் பொங்கி நிற்கும். மத்தால மத்தாளங்கொட்டு கொட்டு, அதுக்கந்தோல எட்ட நம்ம விட்டு, ஹேய் மத்தால மத்தாளங்கொட்டு கொட்டு, துக்கந்தோல எட்ட நம்ம விட்டு. தந்தரரரர தந்தரனரர தந்தரனா ஆஹா தந்தரனா தந்தரனரர தந்தரனரர தந்தரனா தந்தரனா.